வணக்கம், உங்கள் அன்பான திதி யோக கரண ஜோதிடர் ANUSREE. சரி, இன்னைக்கு ஒரு புதிய தலைப்பு என்னன்னு பார்க்கலாமா? எல்லா இதுவும் எல்லாருமே பயப்படுற ஒரு வார்த்தை. எதனா மனசுக்கு மனக்கோளாறு வந்துடுச்சு, மனக்குழப்பம் வந்துடுச்சு, வீட்டில் தொடர்ந்து பிரச்சனை வந்துடுச்சு, அம்மா அதை அடிக்கிறாங்க, அப்பா அடிக்கிறாங்க, கணவன் மனைவியை அடிக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலே ஒன்று எப்பா எனக்கு இது இருக்குதோ, எனக்கு அது இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் ரைஸ்ட் ஆகும். என்ன அது? பில்லி. எனக்கு பேய் பிடிச்சிருக்குதா, எனக்கு யாரோ சூனியம் வச்சிட்டாங்களா, எனக்கு யாரோ பில்லி வச்சிட்டாங்க, அந்த மாதிரி பில்லி, சூனியம், ஏவல், மை, மந்திரம், மாந்திரிகம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான எளிய முறையில் தாந்திரிக பரிகாரம். இதுக்காக நீங்கள் வந்து ஜோசியர்கிட்ட போக வேண்டியதில்லை, மாந்திரிகர்கிட்ட போக வேண்டியதில்லை, பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே இந்த விஷயங்களை தீர்த்துக்கலாம். சரி, நமக்கு பில்லி சூனியம் இருக்கா, யாராவது நமக்கு மை வச்சிட்டாங்களா, மாந்திரிகம் வச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அதை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன், இருங்க, அவசரப்படாதீங்க. எப்படின்னா, முதல்ல வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் உள்ளவங்க, கணவன் மனைவி, வீட்டில் அம்மா அப்பா, மாமனார் மாமியார், பிள்ளைங்க எல்லாருமே இருப்பாங்க. அவங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர்கள் பேசும்போது நெகட்டிவாக பேசுகிறாங்களா பாசிட்டிவாக பேசுகிறாங்களா அப்படின்றத கவனிங்க. நீங்கள் செய்கிற சமையலில் ருசி கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா அப்படின்ற பாருங்கள். எப்போவுமே இருக்கிற சுவையோட இதில் வித்தியாசமாக இருக்குதான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அடுப்பில் வைக்கிற பால் இருக்கும், அந்த பால் அடிக்கடிக்கு பொங்கக்கூடாது. பால் வந்து பொங்கி ஸ்டவ்வில் கொட்டினாலே அந்த டைமில் ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசன்னம் இருக்குது, ஒரு சகுனமே இருக்குது. தெரிஞ்சிருக்கலாம், தெரியலன்னா வருகின்ற காலகட்டத்தில் இதெல்லாம் நான் உங்களுக்கு விளக்குறேன். அதனால் இதை பார்த்து பயப்படாதீங்கப்பா, எல்லாத்துக்குமே ரெமெடி இருக்குது. ஒரு இரவுனா ஒரு பகல் இருக்கும், ஒரு சூரியன்னா ஒரு சந்திரன் இருக்கும், ஒரு வெங்காயம்னா அதுக்கு ஒரு தக்காளி இருக்குது, ஒரு கத்திரிக்காய்னா அதுக்கு ஒரு முருங்கைக்காய் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சமமாக நியூட்ரலாக செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம உலகத்தில் நிறைய இருக்குது. நம்ம சித்தர்கள் நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ அந்த ரகசியங்களை தான் இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கேன். ரொம்ப எளிமையாக தான் சொல்கிறேன். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்? சரிப்பா, நான் கண்டுபிடிச்சிட்டேன், எங்கள் வீட்டில் மாந்திரிகர் யாரோ செஞ்சுருக்காங்க, எனக்கு எப்போ பார்த்தாலும் குழப்பமாக இருக்குது, பணம் வந்து இப்படி வருது உடனே போயிடுறது, வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் எப்போவுமே என்ன திட்டுறாரு, இல்லை மனைவி வந்து ஹஸ்பண்டை எப்போவுமே திட்டிகிட்டே இருக்காங்க, ஆஃபீஸ் போனால் பிரச்சனை, ஸ்கூலுக்கு போனால் பிரச்சனை, வீட்டில் சமைச்சா பிரச்சனை, நின்னா குத்தம், நடந்தால் குத்தன்ற கதை இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் இருக்கும். இதுக்காக ஐயோ நான் போய் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் சொல்லிவிட்டு எந்த ஒரு மாந்திரிகர்கிட்ட நீங்கள் போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு பத்து ரூபா பொருள்லையே நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். என்னப்பா ஆச்சரியமாக பார்க்குறீங்களா? இல்லை இதுக்கு வேறு வேலை இல்லை இப்படி தான் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? உண்மைதான்ப்பா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. என் அனுபவபூர்வமான உணர்ந்த உண்மைகளை எனக்கு வர கிளைண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லி அவங்க கொடுத்த ரிசல்ட்டை தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, என்னன்னு பார்க்கலாமா? மருதாணி. மருதாணினாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மருதாணியை வச்சு இந்த மாந்திரிகத்தை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், இதை எப்படி நாம் திருத்துக்கலாம் அப்படின்ற விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜென்ரலாக மருதாணின்னு பார்க்கும்போது திருவிழா காலங்களில் மருதாணி வச்சுப்போம், வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா மருதாணி மருதாணி வச்சுப்போம், திருமண காலகட்டங்களில் கண்டிப்பாக மருதாணி வைப்பாங்க. இந்த தீபாவளி, பொங்கல், ஏப்ரல் அந்த மாதிரி டைம்லேயே மருதாணி கண்டிப்பாக வைக்கணும். முன்னாடியெல்லாம் வச்சுருந்தாங்க, இப்போ கேட்டால் ஸ்டைல் ஆகிடுச்சு. எப்போ பார்த்தோம்மா ஆஃபீஸில் போனால் அசிங்கமாக திட்டுவாங்கம்மா, அதனால நான் இதெல்லாம் வைக்க மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களே சொல்கிறாங்க. எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. மருதாணியில் அவ்வளோ அற்புதமான குணங்கள் இருக்குது. நம்மளுடைய உடம்புல உள்ள தீய சக்தியும் கண்ட்ரோல் பண்ணோம். நம்ம சுற்றி இருக்கிற ஆறால் இருக்கிற அனைத்து தீய சக்திகளையும் கண்ட்ரோல் பண்ணுற ஒரே பவர் யாருன்னா ரெண்டு விஷயத்துக்கு இருக்குது. ஒன்று வில்வ வேறு, வில்வம், இன்னொன்று மருதாணி. இது ரெண்டுத்துலேயுமே அவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம மருதாணியை பார்த்துக்கலாம். வில்வ வேறெலாம் நான் செகண்ட் எபிசோடில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஏவல், பில்லி, சூனியம், மை, மாந்திரிகம் இதுலெல்லாம் இருந்து மருதாணியை நம்மளை காப்பாற்ற போகுது. என்னம்மா நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு என்னை கேட்காதீங்க. உண்மையிலேயே அந்த மருதாணியோட செடி, மருதாணியோட இலை, மருதாணியோட பூ, மருதாணியோட காய் இவை அனைத்துமே இந்த குணங்களை கட்டுப்படுத்தும் தன்மை உள்ளது. மகாலட்சுமியின் அம்சம் மருதாணி, இது எல்லாருக்குமே தெரியும். அது ம கையில் வச்சாலே அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாருமே கையில் வைக்கிறதோட நிறுத்திக்கிறீங்க. ஏன் அதுக்கு மேலே இந்த கை இல்லையா, கீழே கால் இல்லையா, அதுலலாம் நீங்கள் வைக்க மாட்டீங்களா? சனி பகவான் பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சனி பகவான் காலில் தான் முதல்ல கா பிடிப்பார், அதுக்கப்புறம்தான் மேலே வந்து ஃபுல்லுன்னா நம்மளை ஆக்குப்பை பண்ணி ஒரு மாதிரி பண்ணிடுவார். அதனால் கால் நகங்களில், கால் விரல்களில் கண்டிப்பாக மருதாணி வைக்கணும். சரி, மருதாணியை எப்போ எப்பப்போல்லாம் வைக்கலாம், எந்த காலகட்டங்களில் வைக்கலாம், எப்போவுமே வைக்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ்ட் ஆகும். கண்டிப்பாக எப்போவுமே நம்ம கை சிவந்து தான் இருக்கணும். இப்போ கையில் காலில் எல்லா இடத்துலையும் நம்ம மருதாணி வச்சாச்சு. நீங்கள் மருதாணி வச்சு பார்த்தாலே அப்படியே ரொம்ப அழகாக இருக்கும். மருதாணி வைக்கிற நாளுன்னு கூட ஒன்று இருக்குது. என்னடா புதுசாக சொல்கிறாளுன்னு நினைக்காதீங்க, முயற்சி பண்ணி பாருங்கள்.
மருதாணி வந்து மகாலட்சுமியின் அம்சம்னு சொல்லியாச்சு. அப்போ மகாலட்சுமியோட நாள் என்ன? வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமி நாள் வெள்ளிக்கிழமை. நீங்கள் வியாழக்கிழமையே கையில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த கை மருதாணி வச்ச கையை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக மகாலட்சுமியின் அம்சம் கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. சரி, அடுத்த ஸ்டெப்பு, ம வெறும் மருதாணியை கையில் தான் வைக்க முடியுமா? லேடிஸ் வச்சுக்கலாம், ஜென்ஸ் எங்களால் வைக்க முடியாது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. நீங்கள் அந்த மருதாணியோட வேர், பூ, காய், இலை இதை எல்லாமே ஒரு சின்னதாக பேக்கெட் பண்ணி நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், பேக்கெட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் போகிற இடத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு போயிடலாம். அவங்களும் ஒரு ஜீவன். எல்லாமே வந்து தாவரமாக பார்க்காதீங்க, அது ஒரு ஜீவன், அது ஒரு உயிர். அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பொருளுக்கிட்டையும் பேசி பழக ஆரம்பிச்சிங்கன்னா அது கொடுக்குற ரிசல்ட்டு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள், தப்பாக நினைக்காதீங்க. அடுத்ததாக என்ன பண்ணலாம்? வெள்ளிக்கிழமைனா வீட்டில் விளக்கேற்றுறோம், நெய் தீபம். நெய் கூட மகாலட்சுமியின் அம்சம், ஏன்னா பசுவிலிருந்து வர்றதுனால. இந்த நெய்யில் மருதாணியோட இலையோ பூவோ காயோ உங்ககிட்ட என்ன கிடைக்குதோ அதை போட்டு நீங்கள் விளக்கேற்றலாம். நெய்யை காய்ச்சி உருக்கி அதில் இந்த இலையெல்லாம் போட்டு அதை ஒரு பதமாக கொண்டுட்டு வந்து அதையும் ஏற்றினா நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா அதோட சாறு, அதோட தன்மை எல்லாமே அந்த நெய்யில் இருக்கும், இலுப்ப எண்ணெயில் இருக்கும், நல்லெண்ணெயில் இருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் ஏற்றுறீங்களோ அந்த எண்ணெயில் நீங்கள் இந்த மருதாணியோட அனைத்து விதமான வேர், காய்கறி, காய், பூ, பட்டை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணி கொதிக்க வச்சு ஆற வச்சு இதை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தான் பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை, வெள்ளிக்கிழமை தான் மகாலட்சுமி உகந்ததுன்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு நாளுமே சுக்கிரஹோரைன்னு வரும், அது எல்லாமே மகாலட்சுமி உகந்து தான். அந்த நேரம் பார்த்து நீங்கள் ஏற்றலாம். கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை ஏற்றணும், வெள்ளிக்கிழமை ஏற்றணும். இது ரெண்டுமே மிக மிக பவர்ஃபுல்லானது. மற்ற நாளில் நீங்கள் ரெகுலர் பண்ணிக்கிட்டீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றிருந்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை, அது தொடர்ந்து வரும்போது உங்களுக்கு எப்படி ரிசல்ட்டு கிடைக்கும்? தொடர்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்யும்போது தான் நம்மளோட ரிசல்ட்டை பர்ஃபெக்ஷனாக எடுக்க முடியும். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் சும்மா இதை சொல்லணுன்ற அவசியம் இல்லை. செஞ்சு பாருங்கள், பலன் பெறுங்க. பலன் பெற்று எனக்கு கூப்பிடுங்க. வேறொரு முக்கியமான தலைப்புடன் உங்களை விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.